எல்லோருக்கும் வணக்கம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய தேர்தல் பிரச்சாரம் அதை நேற்று பார்த்தேன். அதாவது ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முழு உதாரணமாக அவர் எனக்கு தெரிஞ்சார். கரூர் துயர சம்பவம் தொடர்பாக உயிரிழந்த அத்தனை பேருக்கும் ஒரு இரங்கலை தெரிவிச்சுட்டு அவர் அவரினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக எப்போ பார்த்தாலும் ஒரு மனிதர் தான் ஒரு தொண்டராக இருந்து தலைவராக உயர்ந்த அந்த ஒரு நிகழ்வினை வந்து மனசுக்குள்ளேயே வச்சிட்ருக்கிறாரு. அது மாதிரி அஇஅதிமுக கட்சியில் உழைக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம் அப்படின்றதுக்கு அவர் ஒரு முன்னோடியாக இருக்கிறாரு. நிறைய தமிழக மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு விஷயங்களை யோசிக்கக்கூடியவர், அதை வந்து செயல்படுத்தக்கூடியவர். அதே போல் அவருக்கான அனுபவமானது வயது ரீதியாகவும் ஆட்சி ரீதியாகவும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. குறிப்பாக ஒவ்வொரு நேரமும் தனக்கும் அரசியல் முன்னோடியாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களையும் அதே போல் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் நினைவு கூர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக நான் பார்த்த வரைக்கும் தெரிகிறாரு. இப்படி பல்வேறு விதமான செயலாக்கங்களையும் மக்கள் நலம் சார்ந்தும் மிகப்பெரிய அளவு யோசிக்கக்கூடிய ஒரு தலைவராக எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. இது எனக்கு நேற்று பார்த்த உடனே இந்த கரூர் துயர சம்பவம் இருந்து அதாவது தமிழக மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் எனக்கு தெரிகிறாரு அப்படின்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு. இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.